பத்து மணிக்கு மேல பிள்ளைகள் ரோட்ல நிற்கலாம் நைட் கடைகள் எல்லாம் அதிகமாயிட்டு இருக்குது ஒத்த மோட்டர் பைக்கில் மூணு பேர் ஓட்டிட்டு இருக்கிறான் ரேஸ் ஓடுறதுக்கு பைக்கில் பிள்ளைகள் கேட்குது பாப்பா அம்மா இருக்கு தாங்க நம்ம வாங்கி கொடுக்குறாங்க ஒரு சின்ன காசு எல்லாம் கிடையாது ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் எல்லாம் மோட்டார் பைக்கள் பிள்ளைகளுடைய உயிரை காவு கொள்ளக்கூடிய எவன் நமக்கு வழங்க மாட்டேங்குது நம்ம பிள்ளைகளை உயிரை எடுக்கக்கூடியது அந்த அளவுக்கு நம்ம பைக்கில் வண்டி கொடுக்கணும் நகையை விட்டு சீட்டு கட்டி இடிக்கிற ஊடு வள விட்டு காணி துண்டை விட்டு ஒன்று வரத்து காசு எல்லாம் போட்டு பாவம் கத்துனோம் சுள்ளு கட்ட மாட்டேங்கிறான் அந்த இடத்துக்காக பைக்கில் வேண்டி கொடுத்த மூணு பேர் ஓடிட்டு போறான் ஓடிட்டு போகும்போது ஸ்டாண்டை பணிச்சு நெருப்பு பொறியை பறக்க விட்டு அவனுக்கு பெரிய சந்தோஷம் ஏன்னா அதில் சலுக்கி விடுவது அவனுக்கு விளங்கல எத்தனை பேருடைய உயிரை நம்ம இறந்துட்டோம் எத்தனை பேருடைய அண்ணளவாக இன்னைக்கு சாதாரணமா நாலுக்கு ரெண்டு மூணு பேர் நம்ம பகுதியிலேயே மரணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாம் மோட்டர் வைக்கலாம் வில கூடின பைக் எல்லாம் லைசன் இல்லாத ஆக்கலாம் பெற்றோர்கள் தண்ணீர் மறிக்கிறாங்க அவன் அந்த பைக்கிலுக்கு வேண்டின காசை அவருடைய ஜனாசாவுக்கு கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு என்ன செய்வேன் போகுது அப்ப இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல இல்ல மகன் இது ஓடக்கூடாது இப்ப தேவையில்ல படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்ல முடியல சொல்ல முடியலன்றாங்க சொல்றாங்கல்ல சொல்றோம்

ஈமங்களோட விஷயங்கள் ஆறு அல்லாவு கொண்டு மறக்குமார்கள் கொண்டு வேதங்கள் கொண்டு ரசுமார்கள் கொண்டு மருமைய நாளை கொண்டு விதியை கொண்டு சூர ஹரிது இருவத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் அல்ல சொல்றான் ஒவ்வொரு உங்களுக்கு மாசாதமையும் உசை பற்றியும் எல்லாரும் அமுசிக்கம் உங்களை இந்த உலகத்திலேயே நடக்கிற ஒவ்வொன்றும் இல்ல ஃபீகத்தாபீமும் கபலியன் நபரா உங்களை படைப்பதற்கு முன்னாடி எழுதப்பட்டாச்சி எங்களாம் அல்லாஹ் சூர ஹரிது இருவத்தி இரண்டாவது வசனம் சூரத்தில் அண்ணா அம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான் ஆமா அக்கஸ்புத்தும் இம் வரப்பதின் இல்லையாள ஒரு மரத்தில் இருக்கிற ஏரை கூட அல்லாஹுடைய அறிவில இல்லாம விழுகுனது இல்லைங்கலாம் ஸோ அவுது ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தால சொல்றோம் ஒன்னா மீன் தாப்பத்தி ஃபில் அல்ல அழல்லா ஹிரு சுகஹா ஓ உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்குன்னு ரிஸ்க்கு பொறுப்பு அல்லா எடுத்துட்டேங்கலாம் அப்ப அவர் எப்போ மௌத்தாவுங்கிறது அல்லா ஏற்கனவே தீர்மானிச்சுட்டான் கையை விட்டு வரான் கழுத்த செலவம் போடட்டுமே அன்னைக்கு தான் ஒரு மௌத்தா இருந்தா அப்படி தான் மௌத்தாவுனுங்கிற யாரை தடுக்க முடியும் அப்படி தான் மௌத்தாவுன் நெரின்னா உங்களால தடுக்க முடியுமா அந்த மரத்திலுக்கெல்லாம் நாம பயப்பட முடியுமா பிள்ளைகள் அப்படி செய்யக்கூடாது கூடாது கைய விட்டு விட்டுட கத்தி தர தூட்டி தருட்டான் கூடுலடா நல்ல கத்தி எடுத்து விட்டு உனக்கு பைக்கல வேண்டி தாண்டி நீ ரோட்ல சாவி சாக்கு அள்ளிக்கு வரத்தை விட இங்கேயே வெட்டிக்கிட்டு உயிரோட போ அப்படியே முழு உடம்போட போ பாத்துக்கிறோம் அப்ப அவன் நம்மள மிரட்டுறான் அப்ப பெற்றோர்களுக்கு ஒரு பயம் இல்ல எதுக்கு பயம் இல்ல என்றால் ஆரம்பத்திலிருந்து நம்ம சருக விட்டோம் சின்ன வயசுல இருந்தே நம்ம கொண்டோட விட்டு வெளியில விட்டுட்டோம்